வணக்கம் நேயர்களே, இன்றைய நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள். இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் பதினொன்னாம் தேதி புதன்கிழமை, குரோதி வருடம் கார்த்திகை மாசம் இருபத்தாறாம் தேதி, வளர்பிறை. சூரிய உதயம் காலை ஆறு முதல் இருபது வரை. ஏகாதசி திதி இன்று இரவு பதினோரு மணி வரை ஏகாதசி, பின் துவாதசி. சர்வ ஏகாதசி விரதம். மரணயோகம். சூலம் வடக்கு, பரிகாரம் பால். விருச்சிக லக்கினம். நட்சத்திரம் இன்று ரேவதி காலை பத்து மணி வரை, பின் அசுபதி. சமநோக்கு நாள். சந்திராஷ்டமம் பூரம். நல்ல நேரம் காலை பத்தே முக்கால் முதல் பதினொன்னே முக்கால் வரை, மாலை நாலே முக்கால் முதல் ஐந்தே முக்கால் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பதினொன்னே கால் முதல் பன்னெண்டு மணி வரை, இரவு ஆறரை முதல் ஏழரை வரை. ராகு காலம் மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒன்னரை வரை. குளிகை காலை பத்தரை முதல் மதியம் பன்னெண்டு மணி வரை. யமகண்டம் காலை ஏழரை முதல் ஒன்பது மணி வரை. பஞ்சாங்கம் பார்த்தாச்சு. உங்க ஆதரவு ரொம்ப முக்கியம். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.